இரண்டாவது இடத்தை பிடித்த அந்த கால்பந்தாட்ட அணிக்கு ஒரு லட்சம். அடுத்ததாக பொது தேர்வில் மாணவர்களுக்கு தற்போது மடிக்கணினி வழங்கப்படுகிறது. பெற்று
அங்க இருக்கவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ள அனுப்பி விடுங்கண்ணே. வட்டச்செயலாளர் ஆறுமுகண்ணே. உலக அளவில் இல்லந்தோறும் நம்முடைய இளந்தலைவர் அதற்கு இங்கே நீங்கள் எல்லாம் மூன்று வாரங்களாக விளையாட்டு.
அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வசப்பட்டவனாகத்தான் இங்கே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இதே மைனா மைதானத்தில் இது மூன்றாவது நிகழ்வாக ஏற்கனவே ஒரு முறை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தியுடைய ஏற்பாடு
அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கு அனைவரையும் பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்புடன் ராஜு செலக்ட் ராயபுரம் மூலக்கொத்தரமணி தற்போது மேடையில் இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் பரிசையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் ஆர்டிஎஸ் செலக்ட் டீமுக்காக அப்துல்லா லக்ஷன். பொது தேர்வில் சிறப்பான மதிப்பெண்கள், அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தற்போது மடிக்கணினி வழங்கப்படுகிறது. அதிக மதிப்பெண்கள் வாங்கி இப்போ வந்து மடிக்கணினியை பரிசா வாங்கிட்டு இருக்காங்கன்னு பொழுது ஒரு பெரிய கைத்தட்டல்கள் கொடுக்கலாம் இல்லையா மாணவர்களுக்கு? ஸ்கூல் பேக் கொடுக்கப்படுகிறது. பெற்றுக்கொள்வதற்காக தமிழரசு, தருண், லக்ஷ்மணன், அபுபக்கர், வினோத், கஜேந்திரன், சபரீஷ் ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஸோ உங்களுக்காக கிரிக்கெட் கிட்டும் வழங்கப்பட இருக்கு. ஸோ பல பேருக்கு கிரிக்கெட் கிட்ட வந்து கொடுக்க இருக்கும். அவங்க எல்லாரையும் ரெப்ரசன்ட் பண்ணி மேடைக்கு வந்து தற்போது கிரிக்கெட் கிட்டை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனது பொற்கரங்களால் கிரிக்கெட் கிட்டை மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
வரும்பொழுது சென்னை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் நீங்கள் நன்கு அறிவீர்கள். எங்கெல்லாம் மழை நின்றுச்சோ ஓடி ஓடி வந்தார். நைட்டு பத்து மணியா இருந்தாலும் சரி, பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, ஏன் இரவு ஒன்றரை மணி கூட அவர் நேரடியாக சென்று எங்கெல்லாம் தண்ணி நிற்கிறதோ அதையெல்லாம் உடனடியாக அதை சரி செய்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இப்படி மக்களுக்காக பணியாற்றக்கூடியவராக, ஏன் எங்களை போன்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு இளம் அமைச்சராக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய இளம் தலைவர், நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று நாம் பெருமையோடு எடுத்து சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது, அப்படிப்பட்டவர் தான் நீண்ட நாள் நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக வாழ வேண்டும், இந்த இனத்திற்காக நீங்கள் வாழ வேண்டும், திராவிட கொள்கையை ஏந்தி பிடிக்கின்ற இளைஞனாக நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்திற்கென்று நோக்கம் என்று இருக்கும், பாதை ஒன்று இருக்கும். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும்பொழுது நம்முடைய இயக்கத்திற்கான நோக்கம், பாதை என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு சொன்ன திராவிட மாடல் என்கின்ற அந்த திராவிட மாடலை இன்றைக்கு நாம் உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் நமக்கான இளம் தலைவராக, திராவிட கொள்கையை கையில் ஏந்தக்கூடிய இளம் தலைவராக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நீண்ட காலம் வாழ்ந்த இந்த சமுதாயம் மேம்படுவதற்கு அவர் உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சியின் மூலமாக, பல்வேறு விளையாட்டின் மூலமாக இன்றைக்கு பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற வீரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்கள் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.